Hi friends, welcome to channel. Karthigai Deepam serial இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யா வந்துட்டு அபிராமி வச்சிருந்த அந்த ஒரு தாலியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வச்சு திருடிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாலியை காணுன்னு சொல்லிட்டு அபிராமி என்ன பண்றாங்க அப்படின்னா கார்த்திக்கு கால் பண்ணி சொல்றாங்க. கார்த்தியுமே வந்துட்டு பயங்கர அப்செட் ஆயிடுறாரு. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாப்பா கார்த்தி, நான் இந்த தாலி இல்லாம இங்க இருந்து வீட்டுக்கு வர போறதில்ல அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்றாங்க. இது கேட்டோடனே கார்த்திக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது, நான் வந்துட்டு பாத்துக்கிறேன், நீங்க வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா கார்த்தி, இங்க இருக்க அந்த பெண் சாமியார் வந்துட்டு இந்த தாலியை ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்து ஒரு கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. ஆனா வந்துட்டு அதுக்குள்ளாரையுமே இந்த தாலியை காணும், எனக்கு என்னமோ ரொம்பவே பயமா இருக்குப்பா. ஏற்கனவே வந்துட்டு தீபா நிறைய கஷ்டத்துல இருந்துட்டு இருக்கா. இப்போ இந்த தாலியை காணும்னு நினைச்சா தீபா மனசு எவ்வளவு கஷ்டப்படும், எனக்கு என்ன பண்ணவே தெரியாதுப்பா கார்த்தி, தாலி இப்ப வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அபிராமி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரம்யா தான் என்னை இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போனா, ரம்யா மட்டும் என் கூட இருந்திருந்தானா இந்த தாலி தொலைஞ்சே போயிருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம அபிராமி சொல்றாங்க. இதை கேட்டோடனே கார்த்திக்கு ஒரு விஷயமே ஃபுல்லா புரிஞ்சிருது. என்னன்னா இதுக்கெல்லாம் காரணம் ரம்யா தான் அப்படின்றத நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிறாரு. இவங்க கூட இருந்த அந்த தாலிய இவங்க கிட்ட இருந்து வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ரம்யா வந்துட்டு ஆள் வச்சுதான் கண்டிப்பா தாலியை வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேரா என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரம்யாவை அப்பாவுக்கு கால் பண்ணிட்டு உங்க பொண்ணு ரம்யா வீட்டுல இருக்காளா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவருமே வந்துட்டு இருங்க நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரம்யாவோட ரூமுக்கு போயிட்டு ரூமு கதவை தட்டினோடனே ரம்யா வந்து பாத்தீங்கன்னா கதவை ஓபன் பண்றாங்க. என்னப்பா என்ன விஷயம்? இல்லம்மா நீ வீட்டுல இருக்கியா அப்படின்னு சொல்லி சும்மா பாக்கலாம்தாம்மா வந்தேன். மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்குல்ல, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி அவருமே கேட்டுட்டு அங்க இருந்து வந்தாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு கார்த்திக் கால் பண்ணி சொல்றாரு, ஆமாப்பா என் பொண்ணு வீட்டுல தான் இருக்கா, ஆனா ரூம் எல்லாம் லாக் பண்ணி வச்சிருந்தா, அவளோட முகத்துல எதுவும் தெரிஞ்சுது, ஏப்பா எதனாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா பிரச்சனை தான், அவ தீபாவோட தாலியை எடுத்துக்கிட்டு வந்துட்டா, அம்மா இங்கப்பா காணும்னு அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி இவ தான் எடுத்திருப்பான்னு நீ சொல்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எனக்கு நல்லா தெரியும், அம்மாவை கோயில்ல கொண்டு வந்து விட்டுட்டு இவங்க தான் வந்திருக்காங்க, அம்மா கூட இருந்தா அந்த தாலியை அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு ரம்யா தான் இதெல்லாம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு அவர்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு உடனே அவருமே வந்துட்டு சரிப்பா இப்ப நான் என்ன செய்யணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்கள ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி உடனே வீட்டை விட்டு வெளியே கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவருமே வந்துட்டு சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்துட்டு ஒண்ணும் கவலைப்படாதீங்க தம்பி அப்படின்னு சொல்றாரு. சோ அவர் சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா, ரம்யா எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆக்டிங் பண்றாரு. இவர் ஆக்டிங் பண்றதை பார்த்த உடனே ரம்யா வந்துட்டு உண்மை நம்பி ரம்யா என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு இப்ப என்னப்பா பண்ணணும், நான் போயிட்டு எதனாச்சும் டாக்டருக்கு கால் பண்ணி சொல்லவா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லம்மா நீ வந்துட்டு இந்த மெடிக்கல்ல போயிட்டு இந்த மாத்திரையை மட்டும் வாங்கிட்டு சீக்கிரமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லிடுறாங்க அபிராமி.